கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்வில் நடப்பித்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுகிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் குவின்டின். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் இருநூற்றி எண்பத்தி ஏழு. இவருடைய நாடு ரோம். இவருடைய தரிசன பூமி எமியான்ஸ். கிறிஸ்துவின் நற்செய்தி பரவுவதற்கு யாவற்றையும் துறந்து இரத்த சாட்சியாகவும் மரிக்க ஆயத்தமாயிருந்த ஆதி திருச்சபையில் உள்ள பக்தர்களில் ஒருவரே குவின்டின். இவர் பக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர். எமியான்ஸ் என்ற நகரில் தங்கி தனது பரிசுத்தமான ஜீவியத்தாலும் சாட்சி பகரும் வாழ்க்கை முறையாலும் அற்புதங்களை செய்யும் வரத்தினாலும் ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் பாதத்தில் கொண்டு வந்தார். மக்களின் விசுவாச வாழ்வை பலப்படுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்து சோதனைகளிலும் துணிந்து நின்று ஜெயம் பெற மக்களை உற்சாகப்படுத்தியவரே இவர். அந்நாட்களில் ரெக்டியாஸ் வாரஸ் என்பவன் தலைவனாக செயல்பட்டு கிறிஸ்தவர்களை மிகவும் துன்பப்படுத்தி வந்தான். பலர் அவன் வாளுக்கு இரையாகி இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். இவன் எமியான்ஸ் நகரில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பதை கேள்விப்பட்டு மூர்க்கம் கொண்டவனாக அங்கு சென்றான். குவின்டின் போர் வீரர்களால் பிடிக்கப்பட்டு காவலில் அடைக்கப்பட்டார். இவன் அவரை பலமுறை பயமுறுத்தியும் சித்திரவதை செய்தும் கிறிஸ்துவை மறுதலிக்க கூறியும் இவர் அதற்கு உடன்படவில்லை. இவரின் உறுதியான விசுவாசத்தை கண்ட அவ்வரசன் இரக்கமின்றி வாரினால் அடித்து கொடும் துன்பங்களை கொடுத்து துன்புறுத்தினான். ஆயினும் குவின்டின் சிறைச்சாலையில் கிறிஸ்துவை புகழ்ந்து பாடி அச்சிறைச்சாலையில் உள்ளோரை கிறிஸ்துவண்டை வழி நடத்தினார். இவரின் தோள்பட்டையிலிருந்து முழங்கால் வரை இரண்டு இரும்பு கம்பிகளை செலுத்தியும் விரல் நகங்களுக்குள் மெல்லிய இரும்பு கம்பிகளை குத்தியும் கொடுமைப்படுத்தி பார்த்தான். எனினும் கிறிஸ்துவுக்காக சரீரப்பாடு அனுபவிப்பதை மாபெரும் சிலாக்கியமாக எண்ணிய குவிண்டின் கிறிஸ்துவை மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தார். இதனால் வெகுண்டு எழுந்த ரெக்டியாஸ் தன் வாளை உருவி வேகமாக அவர் தலையை வெட்டினான். அவர் இரத்த சாட்சியாக பல இதயங்கள் இயேசுவண்டை வர காரணமானார். அன்பானவர்களே, உங்கள் மூலமாக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் யார்? ஜான் வீசிலி இவ்விதமாகச் சொல்கிறார், நான் இம்மண்ணுலகை விட்டு விண்ணுலகில் செல்வதற்கு நேரமாகிவிட்டது. என் நேசர் இயேசுவின் இரத்த புண்ணியத்தை நம்பியே மறு உலகுக்கு செல்கிறேன் என்கின்றார். அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்குள்ளாக மரிப்பதுதான். ஒரு மனிதனுடைய மரணம் கிறிஸ்துவுக்குள் சம்பவித்துவிட்டால் அவனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றியாக முடிந்தது என்று அர்த்தம். இந்த உலகத்திலே கிறிஸ்துவுக்காக நாம் வாழும் பொழுது அநேக நேரங்களிலே பல பாடுகளும் துன்பங்களும் நம்மை தொற்றிக்கொள்ளும். ஆனால் நாம் சோர்ந்து போகக்கூடாது, தளர்ந்து போய்விடக்கூடாது. கிறிஸ்து நமக்கு துணையாக இருக்கின்றார். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பாடுகள் என்பது கடந்து போகக்கூடிய ஒன்று. அதை மேற்கொள்வதற்கான பலனையும் சத்துவத்தையும் அதை தாங்கிக் கொள்வதற்கான வலிமையும் கர்த்தராகிய இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் தருகின்றார். நாம் ஒரு மெய்யான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நமக்கென்று மறுமையில் ஒரு நிலைவாழ்வு உண்டு. அதை சுதந்திரித்துக் கொள்ளும் வண்ணமாக நாம் இந்த உலகத்தின் பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, இந்த குவிண்டின் கிறிஸ்துவுக்காக கடைசி வரைக்கும் உறுதியாக தரித்திருக்கின்றார். பல பாடுகள் சரீரத்திலே இரும்பு கம்பிகளை செலுத்தி வேதனைப்படுத்தினார்கள். நகங்களுக்கு ஊடாக சின்ன சின்ன கம்பிகளை செலுத்தி அவரை துன்பப்படுத்தினார்கள். ஆனாலும் அவர் கிறிஸ்துவை மறுதலிக்கவில்லை. இன்னும் பல பாடுகளை அவருக்கு கொடுத்தார்கள். ஆனால் அவர் கடைசி வரை கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். பாடல்களை பாடிக்கொண்டே இருந்தார். தன் அருகில் சிறைச்சாலையில் இருந்தவர்களையும் கிறிஸ்துவுக்காக ஆதாயப்படுத்தி கொண்டே இருந்தார். அவரை இந்த உலகத்தின் பாடுகள் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியவில்லை. அவ்வளவாக கிறிஸ்துவோடு கூட அவர் அன்பில் ஐக்கியப்பட்டிருந்தார்.
நாம் இப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கிறவர்களை பார்க்கின்ற பொழுது மனம் உடைந்து போகின்றோம். ஆனால் அதற்குள் கடந்து சென்றவர்களை கர்த்தர் அதற்காக பலப்படுத்துகின்றார், ஆயத்தப்படுத்துகின்றார். அவர்கள் மனப்பூர்வமாகவே அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பானவர்களே, நீங்கள் கிறிஸ்துவுக்காக எவ்விதமான ஒரு சாட்சியாக இருக்கின்றீர்கள்? சின்ன சின்ன பாடுகள் வேதனைகள் வரும்பொழுதே நாம் கிறிஸ்துவை விட்டு துரிதமாக விலகிவிடுகிறோம் அல்லவா? கிறிஸ்துவை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம் அல்லவா? கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகர்வதை முடித்து விடுகிறோம் அல்லவா? அப்படி இருக்கலாகாது. இயேசுவின் அன்பை இறுதி வரைக்கு இந்த உலகுக்கு எடுத்துச் சொல்லுவோம். இயேசுவின் அன்பு எல்லா மக்களுக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இயேசுவின் அன்பை யாவரும் ருசிப்பதற்கு நாமும் ஒரு காரணமாக இருப்போம். பாடுகள் வேதனைகளை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து கர்த்தருக்காக நாம் ஓடுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார், நம்மை தைரியப்படுத்துவார், முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம், எசேக்கியேல் ஏழாம் அதிகாரம், லூக்கா மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.